அடுத்ததாக கிறிஸ்தவர்களிடத்திலே, பொதுவாக யூதர்கள் கிறிஸ்தவர்களிடத்திலே காணப்பட்ட ஒரு முக்கியமான விடயத்தை ஹதீஸ் சுட்டிக்காட்டுகின்றது. சுன்னாவிலே ஃபித்னத்துன் நிசா, நிசா பெண்கள் விடயத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு அஜ்னபி மஹ்ரமி என்ற ஒன்றை இஸ்லாம் கற்றுத் தருகின்றது. இது இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய மிக தூய்மையான ஒரு ஆண் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு பெரிய வரம்பாக இருக்கின்றது. ஹுதூதுல்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய ஒரு வரம்பாக இருக்கின்றது. இந்த வரம்பை எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் மீறி நடக்க முடியாது. அப்படி மீறும் பொழுது அது ஃபித்னா, அது ஒரு பெரிய சோதனை, அது ஒரு பெரிய களங்கமாக அது மாறிவிடும். இந்த ஃபித்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். இந்த அஜ்னபி மஹ்ரமி என்பது பேணப்படாதது எப்ப தெரியுமா? என்னுடைய சமூகத்தில் அல்ல, இது யூதர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய சமூகத்தில் தான் இது ஆரம்பத்திலே காணப்பட்டது. ஃபத்தகுன் நிசாஅ, நீங்கள் பெண்கள் விடயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன அவ்வல ஃபித்னதி பனி இஸ்ராயீல், பனு இஸ்ராயீலுடைய முதலாவது ஃபித்னா என்ன தெரியுமா? ஃபித்னத்துன் நிசா, கானத் ஃபின் நிசா, பெண்கள் விடயத்தில் அவர்கள் வரம்பு மீறி நடந்ததுதான், அஜ்னபி மஹ்ரமியை பேணி நடக்காததுதான் அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவதற்கு முதலாவது காரணமாக இருந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள்.